Hi students, welcome to Chennai IAS Academy. நம்மளோட மெயின்ஸ் டெஸ்ட் சீரியஸ் நம்ம போயிட்டு இருக்குது. அதுல நம்மளுடைய ஸ்டூடெண்ட்டுடைய நம்மளுடைய இன்ஸ்டியூட்ல வந்து ப்ராக்டிஸ் டெஸ்ட் அப்பப்போ, அதாவது கிளாஸ் நடக்கும்போது திடீர்னு ஒரு 5 மினிட்ஸ் நம்ம ஒரு டாபிக் சொல்லுவோம், அதை வந்து நாங்கள் ரெஃபர் பண்ற மாதிரி ஒரு டெஸ்ட் வச்சிருந்தோம். அதுல ஒரு ஸ்டூடெண்ட்டுடைய ஆன்சர், ஓகே, ஆன்சர் பேப்பர் தான் ஜஸ்ட் ஒரே ஒரு கொஸ்டின் தான் கொடுத்துருந்தோம். ஓகே, நிறைய பேர் வந்து ஆல்ரெடி வந்து நம்மளுடைய சார் பார்த்துட்டீங்கன்னா இங்கிலீஷ்லையும் நம்ம நிறைய கொஸ்டின்ஸ் எழுதி வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாரு. நிறைய பேர் கேட்டிருந்தது தமிழ் மீடியத்திலையும், ஓகே, தமிழ்லையும் கொஸ்டின் போடுங்க சார் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இது நம்மளுடைய தமிழை நம்ம எழுதின ஒரு ஒன் ஆஃப் the best ஸ்டூடெண்டுடைய ஒரு பேப்பர் தான் நம்ம காமிச்சிருக்கோம். ஓகே, பார்க்கலாமா என்ன எப்படி எழுதிருக்காங்க, தமிழ் மீடியத்தில் எப்படி எழுதுற விஷயத்தை மட்டும் நான் சொல்லிடுறேன். ஓகே, கரண்ட் அஃபேர்ஸ்ல வந்த ஒரு கொஸ்டின் வச்சு தான் நம்ம பார்க்குறோம். ஓகே, தமிழக அரசின் சுகாதார நலத்திட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின். ஓகே, சுகாதார நலத்திட்டங்களை பற்றி எழுதுக அப்படின்னு சொல்றோம். அப்ப அந்த கொஸ்டின் ஃபர்ஸ்ட் கண்டிப்பா ஒரு 15 மார்க் கொஸ்டின் அப்படி பாத்தீங்கன்னா ஒரு முன்னுரை இருக்கணும். ஓகே, முன்னுரை எப்படி இருக்கணும்? கிரிப்சியா அழகா இருக்கணும். இந்த மாதிரி ஒரு 3 லைன் போதும். தமிழ்நாடு அரசு தமிழக அரசின் சுகாதார நலனை கருத்தில் கொண்டு நலத்திட்டங்களை செயல்படுத்துகிறது. பாருங்க, அந்த லைன் ஃபார்மேஷன் பாருங்க, கரெக்டா இருக்குதா? இப்படிதான் இருக்கணும். இங்க எழுதி திருப்பி இங்க எழுதக்கூடாது. ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆரம்பிக்கிறோமா, கரெக்டா அந்த இருக்கணும். அந்த ஸ்பேஸ் நம்ம இதை ஸ்கேன் பண்ணும்போது இப்படி இருக்குது, இருந்தால் நீங்க எழுதி பார்க்கும்போது ஒரு நீட்டா ஸ்ட்ரக்சர்டா இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இதான் முன்னுரை. நலத்திட்டங்களை கருத்தில் கொண்டு நலத்திட்டங்களை செயல்படுத்துகிறது. அடுத்து மக்களை தேடி மருத்துவ திட்டம். இது ஒரு எக்ஸாம்பிளுக்கான ஒரு திட்டம், மக்களை தேடி மருத்துவ திட்டம். அப்ப எப்ப தொடங்கப்பட்டது? தொடக்கம் எழுதியிருக்கோமா? 5 ஆகஸ்ட் 2021 கிருஷ்ணகிரி நீலகிரி மாவட்டங்கள் தொடங்கப்பட்டது. அடுத்து இதோட நோக்கம் என்ன? அப்படிதான் ஒரு திட்டம்னு ஒன்று இருந்தால் நோக்கம் இருக்கும். நோக்கம் எழுத போய் அவ்வளவுதான். கிரிப்சியா ரெண்டே லைன் தான், ரொம்ப வள வள வளன்னு எழுதக்கூடாது. ஏன்னா வேற லிமிட் இருக்கு, டைமும் பத்தா நீங்க வள வளன்னு எழுதிட்டு இருந்தீங்கன்னா. ஸ்ட்ரக்சர் பாத்தீங்களா கரெக்டா வருதா? இந்த நம்பர் கரெக்டா வருது, இங்க எழுதிருக்க வார்த்தைகளும் கரெக்டா ஸ்ட்ரக்சர்டா இருக்கு. நோக்கம் என்ன பாருங்க, தொற்று அல்லாத நோய்களை கட்டுப்படுத்துதல். எஸ், தொற்று அல்லாத நோய்களை கட்டுப்படுத்துறது, அதுதான் வந்து மக்களை தேடி மருத்துவம். அடுத்த சாதனையை பொறுத்த வரைக்கும் மே 22 வரை கிட்டத்தட்ட 1 கோடி மக்கள் வந்து இது மூலமா பயனடைஞ்சிருக்காங்க. இவ்வளவுதான், புரியுதா? அவ்வளவு. ஒரு ஸ்கீமு, அதோடைய தொடக்கம், அதோடைய நோக்கம், அதோடைய சாதனை என்ன அழகா இருக்கு பாத்தீங்களா? அதே மாதிரி ஒரு ஸ்கீம் மட்டும் எழுதி முடிச்சிடக்கூடாது, 15 மார்க் கொஸ்டின், ஒரு 3-4 ஸ்கீமா எழுதணும். அடுத்து பாருங்க, இல்லம் நாடும் நடமாடும் மருத்துவ பரிசோதனை திட்டம் 2022 எப்ப தொடங்கினாங்க? இதுவும் 2022 ஜனவரி மாதம் தொடங்கினாங்க. காச நோய், நுரையீரல் தொடர்பான நோய்களுக்கு இலவச பரிசோதனை. எது அந்த திட்டத்தோடைய மெயின் ஃபோக்கஸ் என்ன விஷயம், அதை எழுதியாச்சு. அடுத்து பாருங்க, கலைஞரின் வருமுன் காப்போம் திட்டம். இது ஒரு ஸ்கீம். ஓகே, கலைஞருடைய வருமுன் காப்போம் திட்டம், இதுவும் சேலம்ல வாழப்பாடி அப்படிங்கிற ஒரு பிளேஸ்ல வந்து தொடங்கியிருக்காங்க. நோக்கம் என்ன? தமிழ்நாட்டில் ஓர் ஆண்டில் 1250 மருத்துவ முகாம்களை நடத்துதல். முக்கியம். மருத்துவ முகாம்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலங்களில் அதிகமாக நடத்திட்டு இருந்தாங்க. ஓகே, இப்பெல்லாம் வந்து கம்மியாயிடுச்சு. அதை திருப்பி நம்ம வந்து கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அதோடைய நோக்கமா இங்க கொடுத்திருக்காங்க. அடுத்து முதலமைச்சரின் விரிவான காப்பீடு திட்டம். நோக்கம் தமிழ்நாட்டில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு நாம நவீன மருத்துவ வசதிகளை அரசு மற்றும் தனியார் மூலமாக அளித்தல். அவ்வளவுதான். நம்மளுடைய அந்த 5 லட்சம் வந்து ஸ்கீம்ங்கிற ஒரு பெனிஃபிட் இருக்குல்ல, அதுதான் இங்க. ஓகே, அடுத்து பயனாளிகள் யார் அப்படின்னா 58 கோடி குடும்பங்கள் ஆண்டு வருமானம் 1.5 லட்சத்துக்கு கம்மியா இருக்கிறவங்க குடும்பங்கள் மட்டும்தான் அடுத்து இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வருமுன் காப்போம் திட்டம் 1992. இது கொஞ்சம் பழைய திட்டம், தமிழ்நாடு கொண்டு வந்தது. ஓகே, நோய்கள் வருவதற்கு, ஓகே, நோய்கள் வருவதற்கு முன்பே அதனை கண்டறிந்து தடுக்க வேண்டும் என்பது இத்திட்டத்தின் நோக்கம். உடல் ஊனமுற்றோருக்கான மறுவாழ்வு இயக்குநரகம் உருவாக்கப்பட்டுள்ளது. அடுத்து ஆறாவது ஒருங்கிணைந்த குழந்தைகள் மேம்பாட்டு திட்டம். ஓகே, இது இந்தியா தான் கொண்டு வந்தாலும் தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. ஓகே, பெரிய கொஸ்டினை கேட்கும்போது தமிழ்நாட்டு சுகாதாரத்துக்கு நிறைய தெரியாத பட்சத்துல இப்படி நம்ம மேனேஜ் பண்ணணும். ஓகேங்களா? இதுல கரெக்டாக சொல்ல வரல, இது ஒரு மேனேஜிங் ஸ்கில்லாகவும் நீங்க எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா கேட்குற எல்லா கொஸ்டினும் நம்மளால ஆன்சர் பண்ண முடியாது. ஓகேங்களா? அப்போ தெரியலன்னு சொல்லிட்டு அப்படியே இடமும் விட்டு வந்துடக்கூடாது. ஓகே, 3 பேஜ் இருக்குன்னா 3 பேஜ் ஃபில்அப் பண்ணிட்டு வந்துடணும் எப்படியாவது. ஓகேங்களா? 15 மார்க் கொஸ்டின் 2.5 பேஜா 2.5 பேஜ் ஃபில்அப் பண்ணிடும். அப்போதான் வந்து எழுதிருக்கிற ஒரு விஷயம் இருக்கும். நிறைய பேர் திருத்தும் போது யாருமே வந்து மைனூட்டாக கவனிச்சு அதை வார்த்தையில வாசிச்சு யாருமே திருத்த போட கிடையாது. பார்ப்பாங்களா, டிக் போடுறாங்களா, மார்க், அவ்வளவுதான். இந்த மாதிரி தான் எவ்வளோ விஷயம் இருக்க போகுது. ஓகே, அப்போ ஒருங்கிணைந்த குழந்தைகள் மேம்பாட்டு திட்டம் தொடக்கம் அக்டோபர் 2, 1975. நோக்கம் ஊட்டச்சத்து குறைபாட்டை நீக்குதல். அடுத்த செயல்பாடுகளை பொறுத்த வரைக்கும் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு தடுப்பூசி போடுதல், மதிய உணவு வழங்குதல், உடல் எடைக்கு ஏற்ப ஊட்டச்சத்து அளித்தல். ஓகே, இதுல என்ன ஒரு குறை அப்படின்னா இந்த மாதிரி எழுதக்கூடாது. ஓவர் ரைட்டிங் சொல்றாங்க. இந்த மாதிரி எழுதக்கூடாது. இந்த மாதிரி எழுதும்போது அதை எவாலுவேட் பண்றதுக்கு ஒரு சின்னதாக ஒரு வந்து ஒரு ஒரு கிளிம்ஸை வந்து ஏற்படுத்தும். அதனால இந்த மாதிரி எழுதுறதை தவிர்க்கணும். ஓகேங்களா? பரவாயில்ல, எனிவே மீதிலாம் இருக்குது. ஓகே, அடுத்து பாருங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம். நான் சொல்லிட்டேன் நம்பர் தான் போடணும், அது TNPSC இன்ஸ்ட்ரக்ஷன் தான். வேற எதுவும் ஸ்டார் போடுறதோ ஹைஃபன் வைக்கிறதோ, ஹைஃபன் கூட வச்சுக்கலாம், ஸ்டார் போடுறது இந்த மாதிரி குறியீடுகள் தான் வைக்கக்கூடாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் பள்ளி குழந்தைகளுக்கு சத்தான உணவு அளிப்பதற்காக 1982 தொடங்கப்பட்டது. எஸ், அதுவும் ஒரு திட்டம் தானே, சுகாதார திட்டங்கள் தான். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு மகப்பேறு உதவி திட்டம் தொடக்கம் 1980. இதுவும் தமிழ்நாடு கொண்டு வந்தது. கர்ப்பிணி பெண்கள் பேறுகாலத்தில் மகத்தான உணவினை உட்கொள்ளவும் வருமான இழப்பை வந்து ஈடு செய்ய 18,000 ரூபாய் வழங்கப்படுகிறது. ஓகே, 4 தவணையோ 5 தவணையாக கொடுப்பாங்க இந்த ரூபாயெல்லாம். அடுத்து அம்மா முழு உடல் பரிசோதனை மற்றும் பெண்களுக்கான சிறப்பு உடல் பரிசோதனை திட்டம் 2016 பழைய கவர்மெண்ட் கொண்டு வரப்பட்ட திட்டம். பெண்களின் நலனிற்காக தொடங்கப்பட்ட மற்ற திட்டங்கள் தாய்ப்பால் வங்கிகள், நீங்களே பார்த்துருப்பீங்க. ஓகே, தாய்ப்பால் வங்கி நிறைய இடங்கள் இருக்கும். அதே மாதிரி பஸ் ஸ்டாண்டுகளில் தாய்ப்பால் ஊட்டுவதற்காக திட்டங்கள். தடுப்பூசி திட்டம் 1978 இலவச தடுப்பூசி நம்ம மருத்துவமனையில் கொடுக்குறாங்க. அடுத்து வருமுன் காப்போம் திட்டம் 1996. அடுத்து கண்ணொளி திட்டம் 2004. அப்புறம் முடிவுரை, இப்படிதான் முடிவுரை கிறிஸ்டியா இருக்கும். என்ன அப்படி பார்த்தீங்கன்னா காச நோய், யானைக்கால் நோய், புற்றுநோய், எய்ட்ஸ், டெங்கு காய்ச்சல் நோய்களை கட்டுப்படுத்த தனித்தனியாக கவனம் செலுத்தி வருகிறது. ஓகே, முடிஞ்சதா? இவ்வளவுதான் கிரிப்சியா. மேபி இங்க ஸ்பேஸ் கூட வேணாம், அதுக்கு பட்சம் அப்படி மேனேஜ் பண்ணி கீழே வரைக்கும் கொண்டு வந்திருக்கு, போதும், அவ்வளவுதான். ஓகே, அப்போ ஒரு கொஸ்டினை எந்த அளவுக்கு அந்த ஃபார்மேஷன் எதிர்பார்த்திருப்பீங்க. ஓகேங்களா? முன்னுரை போடுறாங்க, ஒரு 3 லைன்.
முன்னுரை. ஓகே, கரெக்டாக ஸ்ட்ரக்சராக இருக்கும். அடுத்த ஒரு ஹெட்டிங் என்ன ஸ்கீம்ல இருந்து ஆரம்பிக்கிறோம், அதோடைய தொடங்கப்பட்டது, அதோடைய நோக்கம் எதுவும் ஸ்கிரிப்ஸியாக எழுதணும். ஓகே, அவ்வளோதான். லாஸ்ட்டாக ஒரு முடிவு. ஓகே, இந்த மாதிரி எழுதிட்டீங்கனாலே 15 மார்க் கொஸ்டின் வச்சுக்கோங்க. ஓகே, எக்ஸாம்னா 15 மார்க் கொஸ்டின் வரும். சாதாரண நல்ல ஸ்ட்ரக்சர்டா நீட்டா எது கரெக்ஷன் இல்லாம கீ பாயிண்ட்ஸ் இருக்கணும், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. கீ பாயிண்ட்ஸ் நீங்கள் எழுதிட்டீங்கன்னா தாராளமாக உங்களுக்கு 8 to 9 marks தாராளமாக போட்டுருவாங்க. கரெக்டாக இருக்கிற பட்சத்தில் நான் சொல்றேன். ஓகேங்களா? அதுக்கு எல்லா கொஸ்டினும் போடுவாங்க கிடையாது, எவ்வளோ பொறுத்து. நம்ம TNPSC யில் யூபிஎஸ்சி மாதிரி கிடையாது. TNPSC யில் ஃபுல் மார்க் கொடுப்பதற்கும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஃபுல் மார்க்கும் கொடுக்கலாம். ஆனால் எல்லாருமே திருத்தவங்களுடைய ஆவரேஜ் மார்க் இந்த ரேஞ்சுக்குள்ள தான் இருக்கும், நல்லா எழுதினாலே நான் சொல்றேன். ஓகேங்களா? அதனால கண்டினியூஸாக ரைட்டிங் ப்ராக்டிஸ் இருந்தால் மட்டும் குரூப் 2 MAINS வந்து நம்ம ஈஸியாக கிளியர் பண்ணிடணும். ரொம்ப கஷ்டம்லாம் எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? Thank you.